டே ஏப்பா முடியலடா என்னால, டே முடியலடா, தயவுசெய்து கப்பை தூக்கி அந்த பிள்ளை கையில கொடுத்து விட்டுருங்கடா, வள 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 அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்கடா, என்னால முடியலடா. டேய் நாலு ட்ரிப்ஸ் வேற ஏத்த வேண்டியதா இருக்கும்டா, அந்த அளவுக்கு பேசுதுடா, வாயை மூடவே மாட்டேங்குதுடா. ஏதாவது வாயை தச்சு கூட விடுங்கடா, எங்களால கேட்க முடியலடா, இல்ல எங்க காதை தச்சிடணும்டா, அந்த அளவுக்கு பேசுதுடா. பேசுனதே தான் நான் பேசிட்டு எங்களால கேட்க முடியலடா.
பேசிக்கிட்டு இருக்கு.
சோ என்னன்னா நம்ம ஃபேட்மேன்ட்ட உட்காந்து அரு அரு அருன்னு போட்டு அறுத்துக்கிட்டு இருக்காங்க. விட்டா ரொம்ப ரொம்ப தேஞ்சிரும் போல இருக்கு, காதெல்லாம் கிழிஞ்சு போச்சுடா. ஏலே கிழிஞ்சு லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம Pavithraவும் ஃபேட்மேனும் ஒரு கான்வர்சேஷன் போய்க்கிருக்கும்.
மக்களே
அதுல வந்து பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ் வந்து யூனிட்டாவே இல்லை அப்படின்ற மாதிரி நம்மளோட Pavithraட்ட வந்து சொல்ற மாதிரி நம்மளோட ஃபேட்மேன் வந்து சொல்லுவாப்ல. ஸோ அதுல வந்து Pavithra வந்து சொல்லுவாங்க, நாங்க யூனிட்டா இல்லை நீங்க எப்படி சொல்லலாம், நாங்க வந்து யூனிட்டா தான் இருக்கோம், அது பாக்குறதுக்கு உங்களுக்கு அப்படி தெரியுது. நீங்க நேற்று பாத்தீங்களா, நேற்று ஒரு டாஸ்க் நடந்துச்சு, அதுல வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் தான் லாஸ்ட் வந்து யூனிட்டா நின்று பேசி எல்லாருமே குரல் கொடுத்தோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. அதை தானே நான் முன்னாடி இருந்து சொல்லிக்கிறீங்க. ஏலே அவன் பாக்குறதுக்கான யூனிட்டா இல்லாம ஜாக்லின் மட்டும் வேணா அந்த யூனிட்ல இல்ல, அது மட்டும் தான் தனியா நான் விளாடுவேன், தனியா இருப்பேன்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்கு.
அப்படி இருக்காங்க. டாஸ்க்
கூட பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒன்னா உட்காந்து ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க அப்படின்ற மாதிரி அவங்களே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா கொஞ்சம் ஜாக்லின் வந்து பாத்தீங்கன்னா யூனிட்ல வந்து சேராமலே இருக்காங்கன்ற மாதிரிதான் எனக்கு வந்து தோணுது. பட் ஆனா அவங்க சொல்ற மாதிரி உண்மைதான், அது அவங்க ஸ்ட்ராட்டஜியா கூட இருக்கலாம், அது வெளியே காமிக்கிறதுக்கு பாய்ஸ் கிட்ட காமிக்கிறதுக்கு வந்து அந்த மாதிரி வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்கன்ற மாதிரி தான் எனக்கும் தோண ஆரம்பிச்சு. அதே தான் இந்த இடத்துல வந்து Pavithra அவங்களும் சொல்றாங்க ஃபேட்மேன் கிட்ட. ஃபேட்மேன் வந்து பாத்தீங்கன்னா அதை உடைக்கிறதுக்காகவே நிறைய இது ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனாலதான் திருப்பி ஜாக்லின் கூட உட்கார வச்சு நீங்க வந்து குரூப்பாவே இல்ல, நீங்க வந்து குரூப்பாவே இல்ல, யூனிட்டாவே இல்ல அப்படின்ற மாதிரி திருப்பி திருப்பி சொல்லியிருக்காங்க. எதுக்காக வந்து சொல்றாருன்னா ஜாக்லின் மட்டும்தான் அவங்க பிடிச்ச முயலுக்கு மூணு காலு அப்படின்ற மாதிரியே சொல்லி நிக்கிற ஆளு. சோ இந்த யூனிட்டா இருக்காங்கன்ற மாதிரி வந்து ஆல்ரெடி வந்து Pavithra வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்ப பார்த்த ஃபேட்மேனே இப்படிலாம் இருக்கக்கூடாது, ஐயய்ய நாசமால போன அவங்க, அப்ப நம்ம என்ன பண்ணணும், ஜாக்லின் எங்க ஆஹ் இந்த இருக்கியா, வா வா தங்கம் வா தங்கம் உட்காரு உட்காரு, நீங்க ஏன் தங்கம் யூனிட்டாவே இல்ல, நீங்க யூனிட்டாவே இருக்க மாட்டீங்க தங்கம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் லைட்டா போட்டு விடுறாப்ல, பிட்ட போட்டுறாப்ல.
சோ அது வந்து போட்டு விடுறாப்ல.
போட்டு விட்ட உடனே ஜாக்லின் அப்படியே வரிசையா கக்குறாங்க.
அந்த முதல்ல வந்து
வந்து பாய்ஸ் வீட்டுக்குள்ள போகணும்னு நான் தான் சொன்னேன், ஆனா அவங்க வந்து என்னை சேர்த்துக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றப்ப தர்சா குப்தா அப்படியே சைட்ல இருந்து வராங்க.
இல்ல
ஆஹ் வந்து அவங்க வேற, ஆஹ் நானும் நானும் ஆசைப்பட்டேன், ஆனா எனக்கு அவங்க வந்து கொடுக்கல, Pavithra தான் உள்ள போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இது பண்ணது. சோ அந்த இடத்துல வந்து தலைவன் வந்து போட்டு வாங்குறாப்ல, நீங்க எதுக்கு யூனிட்டாவே இல்ல அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு பிட்டை போட்டு எல்லா உண்மையை கறந்துக்கு இருக்காங்க. எல்லாத்தையும் சொல்றாங்க ஜாக்லின் எல்லாம். ஆஹ் அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க வெளியே இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு, அதனாலதான் அவங்கள வந்து உள்ளே அனுப்பியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து ஏக போகமா போட்டு விட்டுக்கு இருக்காங்க ரெண்டு பேரும். தர்ஷா குப்தாவும் சரி ஜாக்லினும் சரி, முழுக்க முழுக்க ஜாக்லின் தான் எல்லாத்தையும் சொல்றது. அது எது வரைக்கும் சொல்றாங்கன்னா, இப்ப கேர்ள்ஸ் டீம்ல இருந்து பாய்ஸ் டீமுக்கு யார் உள்ள போறீங்களோ, உள்ள என்னென்னலாம் நடக்குதோ அதெல்லாம் எங்க கிட்ட வந்து நீங்க சொல்லணும் அப்படின்ற அளவுக்கு எல்லாத்தையும் போட்டு கக்கிக்கிட்டு இருக்காங்க நம்மளோட ஜாக்லின்.
இல்ல ஜாக்லின்.
இவங்க கேர்ள்ஸ் டீம்ல சேராம இருந்தாதான் கேர்ள்ஸ் டீம் வந்து உருப்படும், கேர்ள்ஸ் டீம்ல சேர்ந்தாங்கன்னா அவ்வளவுதான், நாசமா தான் போகும். சோ அவங்க தனியா இண்டிவிஜுவல் கேம் விளாடுறேன்ற மாதிரி வந்து காமிக்கிறாங்களே, அந்த மாதிரியே காமிச்சுட்டு இருக்கணும். இவங்க கேர்ள்ஸ் டீம் கிட்ட வந்து கொஞ்சம் வராம இருந்தா போதும். சோ அது அது வந்து கொஞ்சம் ஃபேட்மேனுக்கு வந்து கொஞ்சம் பிளஸ் ஆகி அதை வச்சு கேம் பிளே பண்ணுவாரு, நம்ம ஜாக்லின் வந்து கொஞ்சம் கார்னர் பண்ணுவாருன்ற மாதிரி வந்து ஆல்ரெடி Pavithra கேர்ள்ஸ் டீம்ல இருந்து போறப்பயே நான் அவங்கள போய் நம்ப வச்சிடுறேன், நம்ப வச்சு நான் உங்களோட இருக்கேன், நான் உங்க கூட வந்து சாஞ்சிடுறேன் அப்படின்ற மாதிரிலாம் கொஞ்சம் நம்பிக்கையா பேசி ஈசி அவங்க கிட்ட இருக்கிற எல்லா மில்கையும் கறந்துட்டு வந்து உங்ககிட்ட கொடுத்துடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து ஆல்ரெடி சொல்லிட்டு தான் போனாங்க கேர்ள்ஸ் டீம்ல இருந்து.
வந்து
அந்த வேலையை வந்து கரெக்டா பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா தர்ஷா குப்தாட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து இந்த மாதிரிலாம் பிளான் பண்ணிக்கிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து அவங்க கிட்ட தர்சிகா கிட்டையும் சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இது வந்து யாருக்குமே தெரியாமலே நடந்துகிட்டு இருக்கு. ரவீந்திர அவர் வந்து பாத்தீங்கன்னா வெளியே மக்களோட பாயிண்ட் ஆஃப் வியூலும் பாக்குறாப்ல. அப்படின்னு இருக்கிறப்ப ஜாக்லின் ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து நெகட்டிவா போகக்கூடிய பர்சன்ன்றது வந்து அவருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும்.
தெரிஞ்சிருக்கும். ஸோ
ஸோ அவங்கள வச்சு கேம் பிளே பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் ஜாக்லின் வந்து கொஞ்சம் மேனிபுலேட் பண்ணி ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணிக்கிருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து தோணுது.
நல்லது.
அது போக லைவ்ல ஒண்ணு நடக்குது மக்களே. ஐயோ, பிக் பாஸ் வீட கொஞ்ச நேரத்திலேயே பிளே ஸ்கூலா மாத்திக்கிட்டு இருக்காங்க மக்களே.
ஐயோ,
ஒண்ணு ரெண்டு மூணு கண்ணாமூச்சி உட்காந்து விளாண்டுக்கு இருக்காங்க. சோ ஜெஃப்ரி எல்லாம் நான் ஐம்பது வரைக்கும் என்றேன், யாரெல்லாம் ஒளிஞ்சிருக்கீங்களோ போய் ஒளிஞ்ச அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி திருப்பி கண்ணாமூச்சி விளாண்டுக்கு இருக்காங்க. ஏதாவது ஒண்ணு டாஸ்க கொடுத்து தொலைங்கடா, தயவுசெய்து ஜாக்லின் வாயை மூட சொல்லுங்கடா, ஏதாவது பண்ணுங்கடா, எதுவுமே எங்களால பார்க்க முடியலடா, லைவ்ல ரொம்ப இரிட்டேட் ஆகுதுடா, தயவுசெய்து ஏதாவது ஒரு டாஸ்க் கொடுங்கடா.
ரொம்ப இரிட்டேட் இருக்கா.
எப்பா சாமி, ஏன் சாமி இப்படி பண்றீங்க? முடியலடா, ட்ரிப்ஸ் ஏத்த போறேன்டா. சோ அடுத்த ஒரு வீடியோல பார்ப்போம். பாய்.